கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில ஆட்கள், நான் சிலதை சிந்திக்க தோன்றுகிறது எனக்கு. சில ஆட்கள் எல்லாம், ஆண்டவரே எனக்கு இன்னும் கிருபை தரணுமப்பா, இன்னும் வரங்கள் தரணுமப்பா, இன்னும் ஊழியம் தரணுமப்பா, இன்னும் அபிஷேகம் தரணுமப்பா, இன்னும் வல்லமை தரணுமப்பா, நான் ஊழியத்தில் எழும்பி பிரகாசிக்கணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்காது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. அப்ப கேட்டா கிடைச்சிருக்கணுமே, கிடைக்கலையே. ஏன்னா ஆண்டவர் பார்க்கிறார், அநேகர் கேட்கிற பலரிடத்துல என்ன இல்லை தெரியுமா? உண்மை இல்லாததுனால. வேலைக்கு போகிற இடத்துல மீதி வார ஒரு ஒரு பழைய பக்கெட்டில் உண்மை இல்லை. அது வேலை வீட்டுக்காரனுக்கு கொடுத்துட்டு வரணும், அதை இவன் ஆட்டையை போட்டுட்டு வாரான். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், இல்லை தீந்த ஒரு பக்கெட்டில் உனக்கு உண்மை இல்லை, உன்னை நம்பி எப்படி விசுவாச வரத்தை தருவேன்? இல்லையா மக்களே? நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒரு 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 100 ரூபா சம்பளத்தில் போன வாரம் 100 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பான். அவர் சொல்லி இருப்பார், வீட்டுக்காரர் சொல்லிருப்பார், அடுத்த வாரம் வாங்கும்போ இதை கழிச்சு ஞாபகமாக வாங்குங்க என்னன்னு. அவர் மறந்துட்டார். இவனு ஞாபகம் வந்தாலும் நம்ம சொன்னா 100 ரூபா குறைஞ்சு போகும்னு சொல்லி சொல்ல மாட்டான். ஆனா இவன் வந்து என்ன சொல்லுவான்? அப்பா உன் கிருபை எனக்கு தாரும். ஆண்டவர் சொல்லுவார், டேய் ஒரு 100 ரூபா அநீதியான உலகப் பொருளாகிய ஒரு 100 ரூபாயில விடுமக்களே, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெங்கில இருந்து ஒரு தேங்காய் மற்ற வெளி உருண்டு யாருக்கு விலையில வந்து விழுந்து, நம்ம விலையில வந்து அது நேர விழுந்திருக்கணும், மட்டையில விழுந்து உருண்டு நம்ம விலையில வந்து விழுந்து. நமக்கு தெரியும், நமக்கு தெங்கு இல்லை, நமக்கு தேங்காய் இல்லை. சரி, இருந்தாலும் அந்த தேங்காய் நமக்கு இல்லை. அப்ப நீ என்ன செய்யணும்? இதை எடுத்து சரோஜாக்கா இங்க வா, உனக்கு தெங்கில இருந்து ஒரு தேங்காய் எனக்கு விலையில விழுந்து, சகோராஜாக்கா இங்க வா, உனக்கு கோழிக்கு அட்ரஸ் தெரியாம நம்ம கோழிக்கூட்டில் வந்து என்ன செய்திருக்கு, முட்டை போட்டிருக்கு, தயவுசெய்து உன் கோழிக்கு உன் விலாசத்தை ப்ராப்பராக சொல்லி கொடு. இல்லைன்னா அம்மை தோத்திரம் அந்த அந்த கூகுள் மேப்பையாவது போட்டு கொடுத்தா அது ப்ராப்பராக வந்து என்ன செய்யும், லொக்கேஷனை ஒன்று அனுப்பி கூட அக்கா, இது தப்பு தப்பாக அந்த முட்டை போடுது, உன்னை எடுத்து கொடுக்கலாம். இப்போ ஆண்டவர் பாப்பா ஒரு தேங்காயில், ஒரு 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 முட்டையில், ஒரு ஒரு 10 ரூபாய்க்கு பாலில், ஒரு உண்மை இல்லாத ஒரு மனுஷன் தெய்வ சமூகத்தில் வந்து மெய் பொருளை விரும்புகிறான். அல்லேலூயா.
தெய்வத்தினுடைய இயேசுவினுடைய போதனையை நீங்க நல்லா கவனிக்கணும். ஏன் சிலர் கிருபையில இன்னும் வளரல? 20 வருஷமாச்சு, 30 வருஷமாச்சு, 40 வருஷமாச்சு. அவங்களுக்கு எத்தனை ஊழியர்களை தெரியும், எத்தனை பரிசுத்தவான்களை தெரியும், எத்தனை பிரசங்கம் கேட்டாச்சு. சிலது நல்லாவாததற்கு காரணம் அவை சிலருடைய ஜீவிதத்துல மெய்ப்பொருளால் அலங்கரிக்கப்படாததற்கு காரணம் என்ன தெரியுமா மக்களே? தெய்வம் இந்த பூமியில கவனிச்சுக்கிட்டே இருப்பார். ஆண்டவர் கொடுத்த உலகத்தில் இருக்கிற சில பொருட்களில சிலர் உண்மை இல்லை, சில வார்த்தையில உண்மை இல்லை, சிலர் கையின் பிரயாசத்துல உண்மை இல்லை, பணத்துல உண்மை இல்லை. அதனால்.